அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி பச்சை பயிறு பொரியல் தான் பார்க்க போகிறோம். சப்பாத்திக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. காலையில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லதுங்க. காலையிலேயே வந்து புரோட்டீன் எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. அதனால் காலையிலேயே பருப்பு பச்சை பயிறு பொரியல் பண்ணி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லதுங்க. நான் 150 கிராம் பச்சை பயிறு எடுத்து வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சுட்டேங்க. ஒரு 6 மணி நேரமாவது இது ஊறினா தான் நல்லது. இது நைட்டெல்லாம் ஊறிச்சு. இப்போ வந்து பார்த்தோம்னா நல்லா ஊறி இருக்குது. இதை நம்ம பொரியல் பண்ண போகிறோங்க. பச்சை பயிரில் அவ்வளோ புரோட்டீன் இருக்குங்க. நமக்கு தேவையான ஃபைபர், புரோட்டீன் எல்லாமே வந்து மார்னிங் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு வாணலில் தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற பச்சை பயிரை இதோட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் போல் சால்ட் ஆட் பண்ணி இதை வேக வைக்கலாங்க. இப்போ லிட்டை போட்டு மூடிக்கலாம். கலரி விட்டுட்டு இது வந்து நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சாலுமே, கொதிச்சிட்ட பிறகு லிட்டை போட்டு மூடிட்டோம்னா கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. 5 மினிட்ஸ்லேயே வந்து இது வந்து நல்லா குக் ஆகிடுங்க, நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்க்குறேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாதுங்க. இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் எடுத்துக்கலாம். கொஞ்சம் போல் கடுகு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் போல் கருவேப்பிலை. நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணுங்க. பொன்னிறமாக வதங்கின பிறகு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் போல் சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏற்கனவே நம்ம பருப்புலேயும் போட்டிருக்கோம், ஸோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி, 1/2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள். இது நல்லா எண்ணெயில் வதங்கின பிறகு நாம் வேக வச்சிருக்கிற பச்சை பயிரை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா கொதிச்சு அந்த நல்லா கெட்டியாக வரணுங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம நார்மலாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கும் நல்லதுங்க. காலையில் இந்த மாதிரி ஒரு கப்பு பச்சை பயிறு பொரியல், ஒரு சப்பாத்தி, ஒரு எக்கு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னாலுமே போதுங்க. நமக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராக நமக்கு ஹெல்த்தியாக இருக்குங்க. ஒரு அட்டகாசமான பச்சை பயிறு பொரியல் தான் பார்த்தோம். இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.